வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையான முதல் டெஸ்ட் கேம் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட் பிடிச்சி தடுமாற்றத்தோடு தான் வந்து ஆடிருப்பாங்க. KL ராகுல் மட்டும்தான் அரை சதம் வந்து கடந்திருப்பார். மற்ற பிளேயர்ஸ் யாருமே வந்து சரியாக ஆடலை. இதனால் இந்தியாவுடைய பேட்டிங் வந்து கொஞ்சம் சுமாராக தான் வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா பந்து வீச்சாளர்கள் மிரட்டலாக வந்து பால் போட்டிருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரபாடா வந்து அசத்திருக்காரு. அதே மாதிரி வந்து பர்கரு, ஜான்சனு இவங்களுமே கூட பார்த்தீங்கன்னா நல்ல பவுன்சர் பால் வந்து போட்டிருப்பாங்க. இந்திய பேட்ஸ்மேன்களை வந்து நிலைக்குள்ளேயே வந்து வச்சுருப்பாங்க. KL ராகுல், ஷர்துல் தாக்கூர் இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய முகத்தில் கையிலலாம் வந்து அடிபட்டிருக்கும். ஒரு புறம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் கூட இன்னொரு புறம் வந்து ஸ்லட்ஜிங் பண்ணுறது, KL ராகுலை வந்து கடுப்பேற்றுறது, virat kohli யை வந்து ஸ்லட்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்களையுமே வந்து சவுத் ஆஃப்ரிக்கா பவுலர்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து இது சம்மந்தமாக வந்து முன்னாள் வீரரான கெவின் PIETERSEN வந்து என்ன சொல்கிறாருன்னா, வேணாம் தம்பி, இந்தியா பிளேயர்ஸ் கிட்ட மட்டும் வந்து வம்பு வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா அணியை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்திய வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களால எந்த கிரவுண்ட்லையுமே அவங்களால வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதுவும் வந்து virat kohli டீமில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த அணிக்குமே அவர் வந்து பாதுகாப்பாக வந்து இருப்பார். நீங்கள் எந்த இந்திய வீரரை வந்து சீண்டினாலும் அவர் வந்து ஃபீல்டிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பதிலடி கொடுப்பாரு. virat kohli அவுட் ஆனோன்னா நீங்கள் அவரை ஸ்லட்ஜிங் பண்ணீங்கன்னா அவர் அடுத்த இன்னிங்ஸ்லேயே வந்து செஞ்சுரி போட்டு உங்களுக்கு வந்து பதிலடி வந்து கொடுப்பாரு. அதனால வந்து இப்போதைக்கு இந்தியா கிட்ட வந்து வம்பு வச்சுக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பவுன்சர் பால் போடுறீங்களோ அதே அளவுக்கு கொஞ்சம் கூட குறையாம அவங்களும் வந்து போடுவாங்க. முன்னாடிலாம் இந்திய அணிகிட்ட வந்து ஃபாஸ்ட் பவுலிங் அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்காது. பட் இப்போ வந்து காலம் மாறி போச்சு. அதனால இந்திய வீரர்கள்கிட்ட வம்பு வச்சுக்க வேணாம், பார்த்து நடந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கெவின் PIETERSEN வந்து பேசியிருக்காரு. நன்றி.